இன்றைக்கு நீங்கள் நல்ல விதமாக இன்றைய நாளை கழிக்க வேண்டுமா? நிம்மதியாக இருக்க வேண்டுமா? ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமா? இன்றைய தினம் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் யோக பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். ஒரு அரை மணி நேரம் யோக பயிற்சி போதும். இன்றைய தினம் அத்தனை அதில் ஃபோர்ஸ் ஆகி போயிடும். இந்த அந்த இன்றைய தினத்தின் யோகாக்களை ஒரு சூரிய ஒளி வர எல்லா நாளையும் கவர்ந்து நிற்கும், சூழ்ந்து நிற்கும், மூடி நிற்கும். யோகாவோட ஸ்பெஷாலிட்டி. யோகா பற்றி சரியாக தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் எல்லாம் யோகத்தின் அருமையை உணர்ந்தவர்கள் இந்தியாவை வணங்கி, இந்தியர்களை வணங்கி, பதஞ்சலி முனிவரை வணங்கி, இந்திய தமிழ் சித்தர்களை எல்லாம் வணங்கி, குறிப்பாக திருமூலரை மிகவும் நேசித்து வணங்கி அவர்கள் யோகா செய்கிறார்கள் என்று செய்திகள் வருகிறது. இந்த அருமையை உணர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறவர்களுக்கு என்னவென்று கேட்டால் நேரம் இல்லை, நேரம் நேரம் கிடையாது. யோகா செய்வதற்கு நேரம் இல்லை. டிவி பார்க்க நேரம் இருக்கிறது, மொபைல் பார்ப்பதற்கு நேரம் இருக்கிறது. இதெல்லாம் என்னன்னா, நம்முடைய இந்த மொபைலை நல்லா பார்க்குற நேரம் வச்சுக்கோங்க, நம்மளோட ஆரோக்கியத்தை, நம்முடைய எதிர்காலத்தை இந்த மொபைல் என்ற குழிக்குள், அது குழி மாதிரி, அது குழி தான் இருக்கும் பள்ளம், அதுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கும். கோயிலில் உண்டியலில் காசு போடுறோம் இல்லையா, அப்படியே போயிட்டு இருக்கும். உண்டியலில் காசு எவ்வளோ பேர் போடுறாங்க, எல்லாம் உள்ளே போயிடும். அதுபோல் இந்த மொபைலுக்குள்ள நம்முடைய எதிர்காலம், ஆக்கபூர்வமான எண்ணங்கள், திறமைகள், அறிவு எல்லாம் அதுக்குள்ள அப்படியே ஸ்பாயில் ஆகி போயிட்டே இருக்கு. தெரியாது. அது ஒரு ஒரு நிமிஷம், ஒரு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள், அது ஒரு வேல்யூபிளான நாள். இறைவன் இந்த உலகத்தில் நமக்கு படைச்சு வச்சிருக்காரு ஒரு வேல்யூபிள். என்ன வேல்யூ? இறைவனை பற்றிய வேல்யூ தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய உடலை பற்றிய வேல்யூ தெரிந்து கொள்ள வேண்டும், நம் மனதை பற்றிய வேல்யூ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கை பற்றிய அர்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும், இறையியல் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், சுவாச பயிற்சியை தெரிந்து கொள்ள வேண்டும், யோக பயிற்சியை கற்றுக்கொள்ள வேண்டும், தியானத்தில் தேர வேண்டும். இவ்வளவு விஷயங்கள் இருக்க இவை எல்லாவற்றையும் விட்டு விட்டு மொபைலிலேயே காலத்தை செலுத்திக் கொண்டிருந்தால் வாழ்க்கை நம்மை நாமே குழி தோண்டி புதைத்துக் கொள்வதாகும். யானை தன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கொள்ளும் என்பது மொபைல் என்ற வீணான ஒரு உபகரணத்தின் மூலமாக வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடித்திருந்தால்.